வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சத்யா. ஒரு சீடன் அவரோட குருவை பார்க்க போகிறாரு. அப்போது குருவே, ஏன் என்னோடய வாழ்க்கை இவ்வளவு கஷ்டமாக இருக்குது? எப்போ பார்த்தாலும் தோல்விகள், எனக்கு ஏகப்பட்ட கவலைகள், இதெல்லாம் இருக்குது. இதுக்கு பதில் எனக்கு மகிழ்ச்சியை மட்டும் நீங்கள் கொடுத்தா எவ்வளவு நல்லாயிருக்கும். இந்த இறைவன் ஏன் எனக்கு மகிழ்ச்சியை மட்டும் தராமல் மற்ற எல்லா கஷ்டங்களையும் கொடுக்குறாருனே தெரியலையேன்னு புலம்புறாராம். உடனே குரு சொன்னாராம், நீ இப்போ காஃபி குடிக்கிறியா இல்லை டீ குடிக்கிறியா அப்படின்னு கேட்டாங்களா. நான் காஃபி குடிக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். குரு முதல்ல பாலை தனியாக குடி, காஃபி பொடியை அப்புறம் சாப்பிடு, சர்க்கரையை அப்புறம் சாப்பிடு அப்படின்னு சொன்னாராம். அது எப்படி குருவே இதெல்லாம் சாப்பிட முடியும், எல்லாம் கலந்தால் தானே காஃபி, அப்படின்னா தானே அது நல்லாயிருக்கும் அப்படின்னு கேட்டாரா சீடன். அதுக்கு குரு சொன்னாராம், இதே மாதிரி தான் வாழ்க்கை. கஷ்டம், நஷ்டம், கவலை, சந்தோஷம், தோல்வி, ஏற்றம், தாழ்வு எல்லாமே இருக்கிறது தான் வாழ்க்கை. இதெல்லாம் கலந்தால் தான் வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதனால் வாழ்க்கையில் இதெல்லாம் எனக்கு கஷ்டமாக இருக்குது, இதெல்லாம் என்னால் பண்ண முடியல அப்படின்னு நினைக்காத. வர கஷ்டங்கள் எல்லாத்துலேயும் ஒவ்வொரு அனுபவத்தை கற்றுக்கோ, ஒவ்வொரு விஷயங்களை கற்றுக்கோ. வாழ்க்கையில் இது என்னால் முடியல, இதை என்னால் செய்ய முடியாது, இது எனக்கு வராதுன்னு நீ ஒரு விஷயத்தை விட்டுட்டேன்னா அடுத்தடுத்து ஒவ்வொரு விஷயமும் உனக்கு வராது. அது கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்னு விட்டுட்டு போக தான் தோணுமே தவிர்த்து இந்த விஷயத்தில் நான் முன்னேறணும் அப்படிங்கிற எண்ணம் உனக்குள்ளே வராது அப்படின்னு அந்த குரு சொன்னாராம். உங்ககிட்ட நான் சொல்ல வர்றது என்னென்னா, வாழ்க்கையில் எந்த கஷ்டம் வேணாலும் வரட்டும், என்ன வேணாலும் நடக்கட்டும், நீங்கள் உங்களை நம்பணும். என்னால் இது முடியும் அப்படின்னு நம்புங்க. ஒரு வேலையை எடுத்துட்டால் அந்த வேலையில் நம்ம சக்ஸஸ் காட்டணும். நம்மளோட வெற்றியை அடுத்தவங்க பார்த்து பாராட்டணும். அந்த அளவுக்கு நம்ம அந்த வேலையில் மேலே வரணும். என்னால் இதை வர என்னால் இதை செய்ய முடியாது, எனக்கு இது வராது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை எடுத்துகிட்டு என்னால் எல்லாம் முடியும். பயிற்சியும் முயற்சியும் செய்தால் நிச்சயம் உங்களால் எல்லாம் முடியும். நன்றி.